எதுவுமே நான் கிடையாது. நான் அதை சொல்லவே முடியாது.
ம்.
நான் உங்கள்கிட்ட சொல்லி எதுக்கு இந்த இந்த குரூப்ல ஆட் பண்ணேன்? எனக்கு தெரிஞ்ச நாலு பிசினஸ் என்னவோ அதை நான் சொல்றேன். இதுக்கு முதலீடு தேவையில்ல, உங்களோட மூலதனம் தான். நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு வந்து மைண்ட் டிப்ரெஷன் குறையும். உங்களோட ஃபோக்கஸ் வந்து பிசினஸ்ல போக போக ஒரு வேளை இதே லக் ஆகி போட்ட பணத்தை விட நீ டபுள் மடங்கு கூட சம்பாதிச்சுனா அது வரும்போது வரும். புரியுதுங்களா? இப்ப கேஸ்ல இல்லைன்னா பயந்துக்கலாம், எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுவான்னு.
ம்.
பணத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவராலும் நினைச்சாலும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போக முடியாது.
ம்.
உங்களா பணத்தை விட்டு ஓடுவாரா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுட்டு? அப்படி இருந்தாலும் அதான் மீறி சொல்லணும்னாலுமே ஒரு எனக்கு தெரிஞ்சு அதான் அதிக பேர்த்த வந்து ஆட் பண்றாங்களா, அது பேர் என்ன, அப்ளைனரா?
வாய்ப்பே இல்ல. ஆ.
இப்ப அவங்களுக்கு வந்து இன்கமா கொடுத்துட்டாங்க.
ம்.
ஒவ்வொருத்தர் three lakhs four lakhs five lakhs அது வந்து அவங்களுடைய ஊதியம். நான் வந்து அவங்கள ஓவரா சம்பாதிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. உங்களை ஒரு கம்பெனிங்கிறது ஸ்டார்ட் அப் தான். இப்ப நான் அதே மாதிரி தான், நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்தேன் கம்பெனி.
நானே மூணு வருஷம் இருந்திருக்கேங்க. மூணு வருஷம் இருந்து தான் நான் இப்ப இருக்க லெவலுக்கான அமௌண்ட்டே எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமா பெரிய அப்லைனர்ன்ற ரேஞ்சுக்கு என்னையே பேசுறாங்கன்னா பாத்துக்கங்க.
அததான் சொல்றேன். இல்ல நான் அதான் எனக்கு மேல கம்பெனி இருக்குது. நான் அந்த ஆதார் மூலியமா பணம் எடுத்தா கூட ஏபி சர்வீஸ் சொல்றேன். அவங்களுக்கு கீழே நான் கம்பெனியில சம்பளம் வாங்காத எம்ப்ளாய்.
ம்.
நான் ஒருத்தரை பிடிச்சு விட்டு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எங்களுக்கு பிசினஸ் பண்ண வச்சாதான் எனக்கு ப்ராஃபிட் தருவோம்.
ம்.
அவன் பாதியில விட்டுட்டு போனாலும் எனக்கு லாபம் கிடையாது. அது மாதிரி இதுல கம்பெனியும் ஆரம்பிச்சு விட்டுருச்சு. ஆனா நீங்க எடுத்த உடனே இப்ப போய் சொன்ன உடனே உடனடியா வாங்க உங்களை நம்புறேன்னு சொல்லி யாரும் பணம் கட்டிட மாட்டாங்க. நீங்க குறைஞ்ச ஆறு மாசம் எங்களை வந்து பின்தொடர்ந்துருப்பீங்க, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பீங்க. எங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் உள்ள வருவாங்க. இல்ல நீ யாரா என் பணத்தை ஆட்டை போகுது, இது புதுசா எத்தனை
அதுவும் ஒரு லட்ச ரூபாய் சும்மாவா? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்.
ஆமா ஆமாங்க. ஒண்ணு இல்லைங்க பிரதர்.
ஒருத்தன் அப்பட்டமா வந்துட்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தின்னு இருக்கிறான் வெளிய.
இப்ப ஓப்பனா சொல்றேன், ஆஹ் என்ஜிஓ ரிலேட்டடான சேலம் தான்.
ம்.
இப்ப அன்னை தெரசான்னு சொல்லி ஒரு என்ஜிஓ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேம் பண்ணி பணத்தை தூக்கிட்டாங்க.
ம். ஆமா, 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 ஆமா. நோட் பண்ணேன். அது ஆக்சுவலா கேஸ் முடிஞ்சிருச்சு அது. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் அந்த கேஸே கம்ப்ளீட்.
இல்ல அததான் சொல்றேன்.
அவங்க மேல வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டுடுச்சு. ஏழு கோடி ரூபாய்க்கான கேஸ் வேல்யூ வந்துட்டு வந்துடுச்சு.
உம்
மொத்தம் நூத்தி ஐம்பது கம்ப்ளைண்ட் சம்திங். மொத்தம் ஏழு கோடி ரூபாய் வேல்யூ, கேஸோட வேல்யூ வந்துட்டு. இப்ப அந்த அமௌண்ட்ட மட்டும் ரிட்டர்ன் வந்துட்டு குடுக்கப் போறாங்க. ரெண்டரை கிலோ தங்கம், ஆ பத்து கிலோ கிட்ட வெள்ளி அப்படின்ற மாரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னு நான் இன்னும் ஃபுல்லா பாக்கல.
இல்லைங்க அதுதான். அப்படி இருக்கும்போது நாம என்ன சொல்றோங்கன்னா, இந்த என்ஜிஓ சார்ந்து இப்பயே எத்தனை என்ஜிஓ தெரியுமா இருக்குதுங்க. ஆஹ் நூத்தம்பது ரூபா கட்டுங்க, ஆயிரம் ரூபாய் கட்டுங்க, மூவாயிரம் ரூபாய் கட்டுங்க. இது என்ஜிஓக்கு லீகல் ஃபண்டா போகுது. நான் வந்து ஒரு நிறுவனம் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணாங்க, நான் கூட ஒரு வீடியோ போட்டு நான் டிலீட் பண்ணிருப்பேன். அது ஃபர்ஸ்ட் பிளான் தெரியாம வந்து ஓகே எல்லாமே லீகலா தான் இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே வந்துட்டேன்.
ம்.
ஆனா இது ஆள் பிடிச்சு வருதுங்கிறது வந்து வாய்ப்பே கிடையாது. ஒரு சேர்ந்துட்டாதான் மறுபடியும் சேர்த்து இன்னொருத்தர் பண்ணி இது மாதிரி பண்ணணும்னா அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வந்து முடியாத காரியம். ஆனா என்ஜிஓ லீகல் ஃபண்டா போகுது, அவங்க டொனேட் தான் பண்றாங்க. அது எல்லாமே டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க, எல்லாமே நம்மளும் வெரிஃபை பண்ண பின்னாடி இருந்தாலும் இது கரெக்டான பிசினஸ் இல்லைன்னு சொல்லி நான் அதை உடனே அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ணேன். ஏன்னா கம்மி தானே இன்கம் அப்படின்னு சொல்லி நான் இதுல என்ட்ரி ஆனேன்.
ம்.
ஆனா அதன் பிறகு வந்து அதுவுமே தப்பு தப்பு தான்.
ம்.
நம்ம வந்து என்னன்னா இப்ப இந்த நிறுவனத்து மேல ஒரு லைவ்ல நான் ஒரு டைம் சொல்லியிருப்பேன், இங்க இவ்வளவு தூரம் ஃபைட் பண்றாங்க அப்படின்னா இங்க இன்னும் எடுக்கலன்னு அர்த்தம். ஒருவேளை எதிர்த்தரப்பு சொல்ற மாதிரி ஒரு ஆஹ் இந்த பணம் மோசடி நிறுவனம் தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க சம்பாதிச்சதுல வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஆஹ் ஆள் சேர்த்துக்கிட்டாங்க பாத்தீங்களா?
ம். ம்.
பல பேருக்கு வந்து பணம் பிரிச்சு போயிருக்குது. அது இப்ப என்ன, அவங்க உழைப்புக்கு கொடுத்த ஊதியம்.
ம்.
இந்த கம்பெனிட்ட வந்து நிக்கவே கிடையாது. பெரிய முதலீடா பணம் கம்பெனி நிக்க கிடையாது. இல்ல அப்படி நின்னுந்தா இதுதான் சரின்ட்டு கேஸ் போட்ட உடனே எங்களால தர முடியாது, பணம் கோர்ட்ல மாட்டிக்கிச்சு, முடிச்சிருவாங்க. கேஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். ஈஸியா எப்படி வெளியே வரணுமே, சட்டத்துல ஆயிரம் ஓட்டம் இருக்கும், உங்களுக்கே தெரியும்.
ஏங்க இப்ப வந்து கம்பெனி அக்கவுண்ட்ல இருக்கிறது நூத்தி பதினெட்டு கோடி தான். இதுவே ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி கம்பெனி அக்கவுண்ட்ல இருந்திருந்தா, இந்த கேஸ் எப்படி போயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல
வேற மாரி இருக்கும் இந்த கேஸ். இந்நேரத்துக்கு எம்டி எல்லாம் வெளிய வந்திருப்பாரா? நான் உங்ககிட்ட அப்படியே கேட்கிறேன். நீங்க நீங்க வந்துட்டு இத்தன வருஷமா இத்தன கேஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே பல விஷயம் தெரியும். எம்டி வெளிய வந்திருப்பாருன்னு சொல்றீங்களா?
அத்தனை ம்.
ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி அவர் அக்கவுண்ட்ல இருந்திருந்ததுன்னா, எம்டி வெளிய வந்திருப்பாரா? சொல்லுங்க.
இல்ல எனக்கு ஒரு டவுட் நண்பா, நான் இப்ப உங்ககிட்ட எப்படி லைவ்ல வந்தேன்னா அது மாதிரி எதிர்த்தரப்பு ஒரு வேளை அப்ரோச் பண்ணாலுமே நான் லைவ் போவேன்.
ம்.
எதுக்குன்னா ஒரு பப்ளிக்கா அல்லது எனக்கு தெரிஞ்ச அது தகவல் கரெக்டா இல்லையா தெரியல.
இல்ல உங்களுக்கு அது புரமோஷன் தான். நான் ஒத்துக்கிறேன். ஃப்ரீ புரமோஷன் என்ன கேட்டா.
இல்ல நான் அது அதான்
தாராளமா போங்க. நீங்க எவ்வளோ லாபம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. அவ்வளதான்.
இல்ல நான் ஓப்பனா சொல்றது கேளுங்க. எனக்கு இது ப்ரொமோட் தான் அப்படிங்கறது வந்து எனக்கு வந்து அதுல வந்து ஐடியாவே கிடையாது.
ம்.
நான் தான் சொல்றேன்ல, எனக்கு இது ஒரு சேனல் கிடையாது நண்பா, புரியுதா?
ம். ம்.
எனக்கு சப்ஸ்கிரைப் கம்மியா இருக்கக்கூடிய சேனல் இதுதான்.
ஆ.
ரெண்டாவது நான் இதுக்காக இதுல என்ட்ரி ஆக வரல. நான் என்னோட பேக்கப் போனீங்கன்னாவே ஒரு ஒரு ஏதோ ஒரு டைம்ல வந்து அவேர்னஸ் கொடுப்பேன்.
ம்.
இது எனக்கு இயல்பு.
ம்.
எப்படின்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு அந்த ஒரு.